இன்றைக்கி வந்து சுப்பிரமணிய சாமிக்கு மிகப்பெரிய வெற்றி. இது என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா? வெளியில் அதை சொல்லவே இல்லை. அடுத்த நாள் வர்றப்ப சிலை இருந்தால் தானே கொண்டு போய் வைக்கிறேன்னு அடம்பிடிப்பேன். முதல் நாள் நைட்டே அவங்க கொண்டு சிலையை வச்சுட்டாங்க. வச்சுட்டு காலையில் ஜி பார்க்கும்போது பூத்தட்டை கையில் கொடுத்துட்டாங்க. இதை தூக்கி போட்டு போங்க. முடிஞ்சா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவரே வேணாம் அப்படின்னு சொல்லி தள்ளி வச்சுட்டு ஒரு பிரதமர் வந்து எல்லாத்தையும் இந்த தமிழ்நாட்டில் செஞ்சால் அந்த மக்கள் விடுவாங்களா? இல்லை அந்த அரசியல் கட்சியைக்காரங்க விடுவாங்களா? அது நடந்திருக்குல்ல. இதுதான் பாஜக ஆட்சி. யாருக்குமே மரியாதை இருக்காது, யாருக்குமே அங்கீகாரம் இருக்காது, இவர்களுக்கு மட்டும்தான் இருக்குது. கேபிள் டிவிக்காரன் கரண்ட்டை கட் பண்ணுறான், டிவியில் பார்க்க விடாமல் தடுக்கிறாங்க அப்படின்னா உன் வீட்டு டிவியில் பார்க்க விடாமல் தடுக்கிறாங்கன்றது வேற. அப்போ உள்ளே போய் விசாரித்து பார்த்தா தான் நீ பெர்மிஷனே வாங்காமல்.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைய விருந்தினர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறன் ஆய்வாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம். சார் சார் ஒரு வழியா
வணக்கம் வளவன், வணக்கம். நான் ராமர் கோயிலில் சந்தோஷமாக இருக்கீங்களா?
ரொம்ப சிறப்பு சார்.
திறந்துட்டாங்க.
ஆனால் இந்த பிரசாதம் எதுவும் போனாதான் கொடுப்பாங்க போல இருக்கு, வந்து கொடுக்க மாட்டாங்க.
வரலையா உங்களுக்கு? தான் இங்கே போயிருக்கணும், வண்டி விட்டாங்க இங்கேருந்து, அதில் போயிருக்கணும். சரி, நீங்கள் கவர்னரை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டிருக்கீங்க, இங்கேயே இருந்துட்டீங்க. சரி,
ஏன்னா கவர்னரும் போல நிதியமைச்சரும் போலன்னும் போது அப்புறம் நம்ம போய்
இல்லை அங்கே கூப்பிடல, இங்கே லோக்கல் பாலிடிக்ஸ் பண்ணணும்ல. இங்கே தான் ராமர் கோயிலில் போய் கலவரத்தை தூண்டுறதுக்கு இப்போ ஆள் வேணும்ல. எல்லாரும் அங்கே போயிட்டாங்கன்னா டக்குன்னு இந்த மாதிரி ஆயிருன்றதுக்காக ஒரு நாலஞ்சு பேர் இங்கே விதை புதைக்கலை விதைச்சிருக்காங்க. என்ன அது
டெப்டேஷன்ல சப்ஸ்டியூஷன் உள்ள விட்ட மாதிரி
இப்போ போட்டு அங்கே இந்த மாதிரி பெண்களை அவர்கள் எப்போதுமே மதிக்க மாட்டாங்க, உள்ளே சேர்க்க மாட்டாங்க.
உள்ள சேர்க்க மாட்டாங்க.
நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சர் வந்து சேர்க்கலன்னா பெரிய நியூஸ் ஆயிரும். உள்ளே விடலை, ராமர் கோயிலுக்குள்ளே பெண்களை அனுமதிக்கலை அப்படின்ற மாதிரி ஆயிரும். நீங்கள் அங்கே பார்த்துட்டீங்க பார்த்துருக்கீங்களா? ஒரு லேடி இருந்திருக்க மாட்டாங்களே, ஒரு பெண்ணு. அதாவது ஜனாதிபதியை ஜனாதிபதி மதிக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சது தான். இவங்க என்ன சப்பக்கட்டு கட்டினாலும் ஜாதி ரீதியாகவும் சரி, கேட்டால் அவர் கணவனை இழந்தவர்ன்றுவாங்க, ஏதாவது ஒன்று சொல்லி இது பண்ணிடுவாங்க. அதனால் அந்த அம்மா விட்டாங்க. நிர்மலா சீதாராமன் போனால் உள்ளே விட்டுருக்க மாட்டாங்க. அங்கே உள்ள பிராமணர்கள் வந்து பெண்கள்லாம் வந்து மதிக்கவே மாட்டாங்க. இப்போ பொம்பளைங்களை வந்து கோயிலுக்குள்ளே வந்து ஆகம விதிப்படி உள்ளே விடக்கூடாதுன்றது தான் அவருடைய சனாதன தர்மம்னு சொல்கிறதுனால நீங்கள் சுற்றி பார்த்துருப்பீங்களே, யார் முதலமைச்சரே விடக்கூடாதுன்றது சனாதனத்தில் தெரியுமா உங்களுக்கு? பிரதமரை மட்டும்தான் விடணும் சனாதனத்தில் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எழுதியிருக்கு.
ஊபி முதலமைச்சர் யோகி யோகி சாமியாரா இருந்தாலும் உள்ள
யார் வந்து தலைவராக இருக்காரோ அப்படின்னு விட விட மாட்டாங்க. ஏன்னா இப்போ நீங்கள் ஃபோட்டோவில் காமிங்க பார்ப்போம், ஜி இருப்பார், நாலு பிராமணர்கள் பூஜை பண்ணிட்டு இருப்பாங்க அந்த கோயிலை சார்ந்தவர்கள், அவ்வளோதான். இவர் வந்து தூரத்தில் நின்றுருப்பார். பெண்கள் வந்து விடவே மாட்டாங்க, விட மாட்டாங்க. அந்த வகையில் அப்புறம் இந்த அம்மா என்ன பண்ணுறது, இது நியூஸ் ஆகி போயிடும். அப்புறம் நிர்மலா சீதாராமனை உள்ளே விடவில்லைன்னு அப்படி போடுறதுக்கு எல்லா கோடி மீடியாவும் மாறிட்டாங்க காசை வாங்கிட்டு.
விரட்டி
இருந்தாலும் ஒன்று ரெண்டு பேரும் போட்டு விட்ருவாங்கல்ல, அப்படி ஒரு பெண்ணு நிதியமைச்சரே வந்து உள்ளே விடலை, வெளியில் துரத்தி விட்டாங்க அப்படின்னு. அதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா முன்னாடியே சேஃப்டியாக தமிழ்நாட்டில் போய் கலவரம் பண்ணுறதுக்காக நடக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்லி அங்கே போய் பாதுகாப்புக்கு அனுப்பி விட்ருக்காங்க. அங்கே போய் கரடி விட்றதுக்கு, இங்கே வந்து ட்விட்டரில் போடுறதுக்கு ஆள் இங்கே அனுப்பி விட்டாங்க. அதுக்கப்புறம் மீதி சில அவர்களை விடலை. அவர்கள் வந்து பிற்படுத்தப்பட்ட மேம்படுத்தப்பட்ட மித்த பிராமணர்களை தவிர உள்ளவர்களை மோடிஜி மட்டும்தான் உள்ளே விட்டுருக்காங்க. மித்த எல்லாரையும் வெளியே தள்ளிட்டாங்க. மோடிஜி முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத்தையும் வரக்கூடாதுன்ட்டார். அவர்களை பொறுத்தளவு சனாதனத்தில் யார் அதிகாரத்தில் இருக்கிறார்களோ அவர்களை தவிர அனைத்து நபர்களும் தீண்டத்தகாதவர்கள் தான்.
ஒரு இடம் இருக்குது. ஒரு வழியாக ஆர்எஸ்எஸ்னுடைய கனவு, பாஜகவினுடைய கனவு அது வந்து நிறைவேற்றக்கூடிய ஒரு கட்டம் வந்துருச்சு. இதில் இந்தியா முழுக்க ஒரு விதமாக இருக்கும்போது தமிழ்நாடு மட்டும் தனியாக பாஜகவுக்கு ஒரு தொல்லை கொடுத்து கொண்டிருக்கிறதோ இல்லை இங்கே வேற ஒரு பேட்டர்ன் செட் பண்ணுறாங்களோங்கிறத தான் நம்ம ரெண்டு நாட்களாக பார்க்க வேண்டியிருக்கு சார்.
அதாவது நீங்கள் சொன்னீங்க பாஜக கனவு ஆர்எஸ்எஸ் கனவுன்னு. சில சினிமா அதை விட்டுருங்க, தனியாக எடுத்து வச்சுருங்க, அது இதோட கம்பேர் பண்ணிடாதீங்க, நீங்கள் தப்பாயிரும். சினிமா ரசிகர்கள் இருப்பாங்கல்ல, சில பேர் சிலுக்கு ரசிகர் அந்த காலத்தில் இருப்பான், சிலுக்கு ரசிகர் இருப்பான், அனுராதா ரசிகர் இருப்பான், சகிலா ரசிகர் இருப்பான், அப்படிலாம் இருப்பான், ஜெயமாலினி இந்த மாதிரி அனுராதா எல்லாம் இருப்பாங்க.
ஜெயமாலினி,
இப்போ அவன் கனவுல வந்து ஒரே நேரத்தில் ஒன்று சிலுக்கு வரும், இல்லைன்னா என் அனுராதா ரசிகருக்கு அனுராதா வரும்னு வச்சுங்களேன். ஆனால் அந்த ரசிகர் முழிச்சிட்டு நான் அஞ்சு பேரையும் கல்யாணம் பண்ணணும்னு நான் வைங்க, இந்த கனவு நிற்காது. ஒரு சில பேர் சிலுக்கு ரசிகர்கள் சிலுக்கு மட்டும்தான் கனவுல வரும். ஆனால் இவங்களை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு சிலுக்கு வரும், நாளைக்கு அனுராதா வரும், நாளைக்கு ஜெயம், நாளைக்கு ஜெயமாலினி வரும், எல்லாருமே இவங்க கனவுல வந்துடுவாங்க. அந்த மாதிரி இவருடைய கனவு வந்து பல வித ஒரு மனிதனுக்கு வேற வேறு மாதிரி. இவர்கள் எப்படி ஸ்டைல்னா இன்னைக்கு கனவு நிறைவேறி இருக்கு. இப்போ ராமர் நிறைவேற்க அடுத்து கிருஷ்ணர், அவர் இவர் கோபாலகிருஷ்ணன், ராமகிருஷ்ணன், இவர் அவருன்னு அப்படியே போய் இந்த கனவு வந்து நிற்காத கனவு இது. இது வந்து இவர்கள் எவ்வளோ நாளைக்கு அரசியலில் இருக்கிறாங்களோ அது வரைக்கும் என்னென்ன கனவு காண்றாங்களோ அதெல்லாம் செய்யணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி இந்த இதை இடிக்கணும்னுவாங்க. அப்புறம் வந்து தாஜ்மஹால் கீழே ஒரு கோயில் இருந்துச்சுன்னு வாங்க.
காசி விஸ்வநாதர் ஆலயம்,
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நல்ல வேளை பழைய நாடாளுமன்றத்தை இடிக்க மாற்றுறதுக்கு எதிர்கட்சிகள் பெருசாக டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கல. இல்லைன்னா நாடாளுமன்றத்துக்கு கீழே வந்து ஒரு ஒரு பேரசில் இருக்குது, அதனால் இதை இடிச்சிட்டு கட்டுவோம்னு சொல்லி நாடாளுமன்றத்தை இடிச்சிருப்பாங்க. கட்டடத்தை வெட்டியாக ஒரு புல்டோசரில் கட்டடம் வீணாக போயிருக்கும்.
புல்டோசர்லாம் விட்டு
ஈஸியாக அலோவ் பண்ணதுனால சரி நம்ம போவோம்னு போயிட்டாங்க. அந்த மாதிரி இவர்களுக்கு ஏதாவது வேணும்னா அதை இடிச்சிருவாங்க. இடிச்சிட்டு அடியில் அது இருக்குது இது இருக்குதுன்னு சொல்லி எதையாவது ஒன்று சொல்லி தோண்டி ஈண்டி அப்புறம் எதையாவது ஒரு இதை வச்சு ஒரு அரசியல் பண்ணிடுவாங்க. அந்த வகையில் முதல் கனவு, அந்த பாட்டு இருக்குல்ல, முதல் கனவே முதல் கனவே மறுபடி என் வந்தாய், இந்த மாதிரி இனி மறுபடியும் இந்த கனவு வராதுன்ற அளவுக்கு ராமர் கோயிலை திறந்துட்டாங்க.
வந்தாங்க.
திறந்து பூஜை பண்ணாங்க. கடைசியில் ஜியை வந்து பிரான் பிரதிஷ்டால பிரானும் பண்ண விடலை, பிரதிஷ்டையும் பண்ண விடலை. நல்ல வேளை பிராணனை வாங்காமல் இருந்தாங்க, இப்போ வாங்காமல் இருந்தாங்க. அதனால் பிரான் பிரதிஷ்டால ஜி வந்து
பிரதிஷ்டை பண்ண சிலைக்கு போய் பூவை போட்டுட்டு
பூவை போட்டு வந்திருக்காரு அப்படின்றது நடந்திருக்கு. இந்த நாட்டில் மிகப்பெரிய ஒரு சர்ச்சை அடி, இவராக சிலையை தூக்கிட்டு போகிறதுன்றது தான் பிரச்சனையே வந்தது. சுப்பிரமணிய சாமி கூட அதுதான் இருந்தார். இன்றைக்கி வந்து சுப்பிரமணிய சாமிக்கு மிகப்பெரிய வெற்றி. இது என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா? வெளியில் அதை சொல்லவே இல்லை. நீங்கள் அடுத்த நாள் வர்றப்ப சிலை இருந்தால் தானே கொண்டு போய் வைக்கிறேன்னு அடம்பிடிப்பேன். முதல் நாள் நைட்டே கொண்டு சிலையை வச்சுட்டாங்க.
வச்சுட்டு காலையில் ஜி பார்க்கும்போது பூத்தட்டை கையில் கொடுத்துட்டாங்க, இதை தூக்கி போட்டு போங்க, முடிஞ்சா அழகா ஜி. அவர்களை மிஞ்சி எதுவுமே பண்ண முடியாதுங்க. நீங்கள் முப்படைக்கு தளபதியாக இருக்கலாங்க, நீங்கள் இராணுவம் உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கலாம், நீங்கள் உலக தலைவனாக இருக்கலாம், நீங்கள் ஒயிட் ஹவுஸுக்குள்ளே கூட நீங்கள் போய் புழங்கிட்டு வந்துட்டார். அந்த அம்மா இருக்க பைடனோட ம மனைவி வயசான காலத்துலேயும் அது ஏதோ ஆப்பம் கீப்பம் சுட்டு போட்டிருக்கு போல், அதையும் கூட அப்பயே சொன்னாங்க. பைடனின் மனைவி வந்து தன் கையால் வந்து இப்போ ப சமைத்தது இவருக்கு போடுறேன், அது கூட பண்ணலாம்.
பார்த்து பார்த்து சமைத்தார், சமைத்து பரிமாறினார்.
ஒயிட் ஹவுஸில் போய் பைடன் மனைவி கூட இவருக்கு சமைச்சு போட்டுடலாமே ஒழிய இங்கே வந்து பருப்பு வேகாது. நீங்கள் வந்து நைட்டை கொண்டு சிலையை வச்சுட்டாங்க. அது எந்த மீடியாலையும் வந்து பெருசாக ஹைலைட் பண்ணிக்க மாட்டாங்க, இதை பற்றி நியூஸே போட்டிருக்க மாட்டாங்க. எப்பயும் வழக்கமாக நடந்த மாதிரியும் இது இப்படி தான் நாங்கள் நினச்சிருந்தோம், அதை பற்றி ஜி போனார் வந்தாருன்ற மாதிரி முடிச்சாங்களே தவிர சிலை கிட்டே விடலை. புரியுதா உங்களுக்கு? ஏன்னா இது பூராமே யோகியோட வேலைன்றாங்க, சத்தம் இல்லாமல். ஏன்னா யோகி வந்து இப்போ நீங்கள் இன்றைக்கி பார்த்துருப்பீங்க, நீங்கள் பிரதிஷ்டை எப்போ யோகி இருந்திருக்க மாட்டார். ஒரு மாநிலத்தோட முதலமைச்சர், கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு எம்பி இடங்களை பிடிக்கக்கூடிய அந்த மண்ணின் மைந்தன், ஆன்மீகவாதி வேற, சாதாரண முதலமைச்சர் கிடையாது, சாது வேற, ஒரு பசுவை விட மாட்டார், பூஜை பண்ணாமல் விட மாட்டார்.
சாது.
பார்த்தாருன்னா அந்த அளவுக்கு ஒரு சாதுவான ஒரு மனுஷனை வந்து கிட்டே விடலையே. அவர் ஊருங்க, அவர் ஸ்டேட்டு. நீங்கள் வெளியூர்லேருந்து வந்து இங்கே வந்து உங்களுக்கு வந்து இப்போ எம்பி இது போட்டதே வந்து அந்த ஊர் மக்கள். ஏன்னா அப்போ எப்படி மனசெல்லாம் புண்ணாக போயிருக்கும் பாருங்க, நினச்சி பாருங்கள். நம்ம இப்போ முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவரே வேணாம் அப்படின்னு சொல்லி தள்ளி வச்சுட்டு ஒரு பிரதமர் வந்து எல்லாத்தையும் இந்த தமிழ்நாட்டில் செஞ்சால் அந்த மக்கள் விடுவாங்களா? இல்லை அந்த அரசியல் கட்சியைக்காரங்க விடுவாங்களா? அது நடந்திருக்குல்ல. இதுதான் பாஜக ஆட்சி. யாருக்குமே மரியாதை இருக்காது, யாருக்குமே அங்கீகாரம் இருக்காது, இவர்களுக்கு மட்டும்தான் இருக்கும். ஆர்எஸ்எஸ்க்கு இருக்கும், இல்லைன்னா ஜிக்கு இருக்கும். இப்போ இந்த வாரில் ஜி தோத்துட்டார், புரியுதா? சிலை வந்து அவங்களே நைட் சாதாரண அங்கே உள்ளே இருப்பாங்க இல்லை, சாதாரண ஆட்கள் தானே. அப்போ பிரதமரை கம்பேர் பண்ணால் அவர்கள் மிக சாதாரணமான ஆட்கள். அந்த கோயிலில் பூசாரி அவ்வளோதான், அவர்கள் தானே ஜெயிச்சிட்டாங்க. ஜெயிச்சு கொண்டு போய் சிலையை வச்சுட்டு ராம் ராம் சொல்லிட்டு நைட்டே வந்துட்டாங்க. காலையில் ஜி பார்க்குறாரு, எங்கடா சிலைன்னா சிலை உள்ளுக்குள்ளே இருக்கு. அப்புறம் போய் பூவை கீவை போட்டு அனுப்பி விட்ருக்காங்க. இது மாபெரும், இது வந்து நெஞ்சில் வந்து ஈட்டி வச்சு ராமரே வந்து அம்பை எய்து கரெக்டாக நெஞ்சில் எரிஞ்சிருக்கார். எய்துட்டு குழந்தை ராமர், பெரிய ராமர்னா என்ன நிலைமையா இருக்குன்னு பாருங்க. குழந்தையா இருக்கும்போதே அந்த ராமர் வந்து குறிப்பாக தட்டிச்சிருக்காருன்னா அப்போ பார்த்துங்க, அந்த அளவுக்கு வந்து ராமபிரானுடைய சக்தி இன்னைக்கு இருந்தே தெரிய ஆரம்பிச்சிருக்கு.
குறிபார்த்து.
ஏன்னா இன்னைக்கு வந்து ராமபிரான் யாருன்றதை அவர் பிரதிஷ்டை ஆன அன்னைக்கே காட்டிட்டார்.
என்னையவாடா ஏமாத்துறீங்க அப்படின்ற மாதிரி. கோயிலே கட்டாமல் கொண்டு போய் குடிசையில் இருந்தவர் குப்பத்தை நான் என்னைக்கிட்டா குடிசையில் இருந்தேன் அப்படின்ற மாதிரி தான் அவரோட. அவர் வந்து ஒரு மன்னருடைய மகன், ரைட்டா? அவர் குடிசையில் இருந்தாருன்னா இப்போ நம்ம ஊருக்கெல்லாம் கேம்ப்பு போகிறோம், டென்ட் இப்போ போய் ஹில் ஹில்ஸ்லலாம் போகும்போது அங்கே என்ன மாளிகை கட்டியாக வச்சுருப்போம் அவங்களுக்கு. நீங்கள் ஒரு பக்கா டென்ட்டோ இல்லை சாதா டென்ட்டோ வச்சுட்டு அங்கே ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதுக்காக டென்ட்டு.
ஒரு கூடல் போட்டு வருது.
அதுக்காக நான் போய் டென்ட்டில் குடியிருந்தவன் சொல்ல முடியுமா? அந்த ரெண்டு நாளைக்கு என்ஜாய் பண்ணுறதுக்காக ஃபயர்லாம் வச்சுட்டு இருப்பேன்.
தற்காலிகமா ஒரு
அந்த மாதிரி அந்த காலத்தில் டென்ட்டெல்லாம் கிடையாது. ராமர் இருந்த காலத்தில் எப்படி டென்ட் இருந்திருக்கும்? அதில் இப்போ தானே ஓயோ இந்த இது ஓஎல்எக்ஸும் இந்த இது இது இருக்குது பாருங்க, அமேசான் வந்ததுக்கப்புறம் தான் அந்த டென்ட் விற்கிறாங்க. அப்போ ராமர் காலத்தில் ஏது அமேசான்?
ஏதாவது
அவர் ஏதாவது இருக்கிற இலதலையை வச்சு போட்டு கூட அனுமன் இருக்குது, கூட தம்பி லட்சுமணன் இருக்கார், ஏதோ ஒரு கட்டை கட்டையை கட்டி அவர் ரெஸ்ட் எடுத்துருந்துருப்பார்.
குச்சி வச்சு
ஸோ அதனால் அவர் என்னமோ கஷ்டப்பட்டு சோத்துக்கு வழி இல்லாமல் குடிசையில் போய் இருந்த மாதிரியும், இவர் ஏதோ அவருக்கு வீடு கட்டி கொண்டு போய் உள்ளே உட்கார வச்ச மாதிரியும் பேசினா ராமர் பொறுத்துக்குவாரா? நீங்கள் நானும் பொறுத்துக்கலாம், திமுக அரசை ஏமாற்றலாம், ஆனால் வந்து ராமரை ஏமாற்ற முடியுமா நீங்கள்? அவர் வந்து முத நாளே வச்சிட்டாரு, வரக்கூடாதுன்ட்டார். வர விடலையே, உள்ள உள்ளே விடலையே. ஆச்சு. இப்போ ஜி வந்து உள்ளுக்குள்ளே நெஞ்சமெல்லாம் புண்ணாக போய் கிடக்கு. ஆனால் வெளியில் வந்து அப்படி இப்படி ரெண்டாயிரம் வருஷம் ஆயிரம் வருஷம்னு ஏதோ கதை விட்டுருக்காரு. சரி, ஆனால் வந்து ஆர்எஸ்எஸ் ஜெயிச்சிச்சு. நம்ம பேசிகிட்டு இருந்தாலும் முன்னாடி ஆர்எஸ்எஸ்ஸாக மோடியான்னு யார் ஜெயிப்பான்னு இன்றைக்கி தான் நம்ம சொ பார்க்கணுன்னு. இன்றைக்கி வந்து ஆர்எஸ்எஸ் ஜெயிச்சு வெற்றி வெற்றி பெற்று விட்டது. மோகன் பகவத் வெற்றி பெற்றுட்டார். குறிப்பாக யாரையுமே விடலை. மோடிக்கு இணையாக நின்னவர் மோகன் பகவத் மட்டும்தான். ஏன்னா அவங்க தான் அவங்க காலங்காலமாக வசூலை போட்டு கட்டி இதை பண்ணி அதை பண்ணி கல்லை செஞ்சு இதை செஞ்சு ஆளை பிடிச்சிட்டு வந்து சிலை செய்கிறவனை போய் மைசூரில் பிடிச்சிட்டு வந்து இவ்வளோ தூரம் செஞ்சு வச்சா, இவர் வந்து அழகாக லட்டு மாதிரி ராமரை தூக்கி நான் தான் வைப்பேன்னா விட்டுருவாங்க. நைட்டோ நைட்டாக வச்சு விட்டாங்க. வச்சு விட்டு நாங்கள் தான், நீ எங்கள் ஊருக்கே ராஜாவாக இருக்கலாம், ஆனால் எங்கள் வீட்டில் நீ வந்து சாதாரண ராமரும் குழந்தை தான், நீரும் குழந்தை தான், பச்சா பச்சாக்கு பச்சான்ற மாதிரி ஆக்கி விட்டாங்க.
வச்சாதான். இப்போ மோடி என்ன சொல்றாரு அப்படின்னா, இன்னைக்கு தான் இந்தியாவுக்கு உண்மையிலே தீபாவளி. இவ்வளவு நாள் நம்ம கொண்டாடி இருந்தாலும் கூட உண்மையான தீபாவளி இன்னைக்கு தான் வந்திருக்கு அப்படிங்கிறாப்புல.
அப்போ இதில் நம்ம ஒன்று சொல்லிடணும். அப்போ இவ்வளோ நாள் நீ தீபாவளி வாழ்த்து சொன்னது புறம் டுபாக்கூரா? அப்போ நீங்கள் சொன்னது புறம் அப்போ இவ்வளோ நாள் மு க ஸ்டாலின் தீபாவளி வாழ்த்து சொல்லலையே, புரியுதா உங்களுக்கு? அப்போ கரெக்டாக வருதா இங்கே திராவிட கொள்கைக்கு வருது. நாங்கள் ஏன் தீபாவளி வாழ்த்து சொல்கிறேன்னா இது வரைக்கும் தீபாவளி கிடையாதுன்றது உங்களுக்கும் தெரியும், எங்களுக்கு தெரியுன்ற மாதிரி. இனி அப்போ இனி வேற தீபாவளிக்கு பார்க்கலாம் எப்படி இருக்கு.
இல்ல இப்ப அவங்க தீபாவளிங்கிறது ஒரு கொண்டாட்ட மனநிலைங்கிறதுக்காக தானே சொல்லியிருக்காங்க. இல்ல அந்த கதையெல்லாம் அவரும் நம்புறாருன்னு ஒரு இடத்துக்கு நம்ம பார்க்க வேண்டியதா?
ம் இல்லை, கதையில நம்பி தானே இது பண்ணுறாரு. இல்லைன்னா ராமரை கையை பிடிச்சி கூப்பிட்டு போவார் அவர். கதையை நம்புறதுனால தான் அது ஒரு பெருங்கூட்டமே அவர் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு கோடி பேர் உயிர் வாழ்ந்துட்டு இருக்காங்க இந்தியாவில் பழங்கதைகளை நம்புறதுனால. அந்த கதையும் முழுசாக நீங்கள் அந்த கதையிலேருந்து எதையாவது ஒன்று போட்டாலும் சென்சாரை தடை பண்ணிடும். யோ அதில் இருக்கியா ராமாயணத்தில் என்ன இருக்கோ அதை நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம்.
ராமாயணம்னு சொல்லுவாங்க தவிர, சரி அந்த புக்கை எடுத்து இத்தனை பக்கம் வாசிடா என்ன இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். அது இல்லை அப்படி இல்லை, நீ வந்து ராமருக்கு எதிராக சொல்லிட்ட, ராமாயணத்துக்கு எதிராக சொல்லிட்ட, ராம விரோதின்றாங்க.
ராம விரோதி,
நீ வந்து பெர்மிஷன் வாங்க மாட்டாங்க. என்ன பா இது பஸ் ஸ்டாண்டில் பாத்ரூம் இருக்குங்க, புரியுதா? அதுக்கு வந்து ஒரு ரூபா க ஒருத்தன் கான்ட்ராக்ட் எடுத்து உட்காந்துருப்பான், க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு ரூபா வாங்குவாங்க காசு, ஒரு ரூபா ரெண்டு ரூபா அஞ்சு ரூபான்னு வாங்குவாங்க. அதை கொடுக்காம நீங்கள் பாத்ரூம் போயிட்டு வந்து அவன் சட்டையை பிடிச்சி அடிக்க தானே செய்வான். அடிக்கும்போது ஐயோ இந்தியாவில் ஒரு மனிதனை வந்து அவன் வந்து அவசரத்துக்கு ஒரு இது போகிறதுக்கு கூட வந்து அளவு பண்ணலன்னா என்ன இப்போ பார்க்குறவன் என்னன்னப்பா அவனை போட்டு அடிப்பாங்க. ஏண்டா ஒரு மனுஷன் இயற்கை உபாதையை கழிக்கிறதுக்கு போயிட்டு வந்து வந்திருக்கான், நீ அவனை பிடிச்சி அடிச்சிருக்கேன்னு. அப்போ தீர விசாரிச்சாதான் தெரியும், ஏங்க இந்த நாய் காசே கொடுக்காம உள்ளே போயிட்டாங்க, சரி போயிட்டு வந்து தட்டுன்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், போயிட்டு வந்து ஓடுறாங்க வெளியில் அப்படின்ற உண்மை எப்போ தெரியும்னா விசாரிக்கும் போது தான் தெரியும். அந்த மாதிரி தான் இவங்க நிர்மலா சீதாராமன் சொல்லுச்சுல, டிவியை வந்து கேபிள் டிவிக்காரன் கரண்ட்டை கட் பண்ணுறான், டிவியில் பார்க்க விடாமல் தடுக்கிறாங்க அப்படின்னா உன் வீட்டு டிவியில் பார்க்க விடாமல் தடுக்கிறாங்கன்றது வேற. அப்போ உள்ளே போய் விசாரித்து பார்த்தா தான் நீ பெர்மிஷனே வாங்காமல், இப்போ ஜி நல்ல வேளை ஜியோக்காரன் அவன் அவன் மித்த டாடா ஸ்கை இவங்கிட்டலாம் போய் நீ வந்து இப்போ ராமர் கோயில் போகிறதுனால நான் இந்த மாதம் டியூ கட்ட மாட்டேன், இதுக்கு ஃபீஸ் கட்ட மாட்டேன், நீ எனக்கு கொடுத்துடணும், இல்லைன்னா ராம விரோதின்னு உன்னை சொல்லிடுவேன்னு சொல்லாமல் விட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? நீ அது காசு கொடுத்தா தானே ஜியோவில் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா மாதம் கட்டினா தானே உனக்கு தெரியும். ஆனால் இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ராமர் இது அன்னைக்கு என்கிட்ட காசு கேட்டான் டிவியில் பார்க்கறதுக்கு, ராமரை பார்க்கறதுக்கு டிவி காசு கேட்டான்னு.
இதுக்கு
ஆனால் அவன் சொல்லுவான், மாதம் சந்தாதானடா கேட்டேன்.
இதுக்கு திமுக தான் காரணம், இதுக்கு திமுக தான் காரணம்.
காரணம் இது திமுக தான் காரணம். இந்த மாதம் பூரா வந்து ஏ ஆயிரத்தி நானூறுரூவா க கட்டினேன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா நினைக்கிறேன் கட்டினேன்னா சேனல் வரப்போது, அது யாராக இருந்தாலும் பணம் கட்டலைன்னா சேனல் நின்று போயிடும். இதுக்கும் திமுக தான் காரணம்னு. நல்ல வேளை வேறு சிலதுக்கு திமுக காரணம்னு சொல்லாமல் போனாங்க. அது இன்னும் சொல்லலை, அதையும் ஒரு நாளைக்கு சொ சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, மறந்தாப்புல.
ஒரே ஒரு நிறைவு கேள்வி சார். நம்ம ஜி அவர்கள் இவ்வளவு விஷயங்கள் பண்ணிட்டாரு, அதுக்கான கிரெடிட்ஸ் அவர் எடுத்துக்கிறாரு. சுப்பிரமணிய சாமி திரும்ப திரும்ப நீங்க ஒண்ணுமே பண்ணல, இதுக்கும் உங்களுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படிங்கிற லெவலுக்கு அவர் பேசிட்டு இருக்காரு தொடர்ந்து. இப்போ ஆர்எஸ்எஸ் நீங்க குறிப்பிட்டதை போல ஜெயித்திருக்கிறார்கள். ஏன்னா ஜியை வந்து பிரதிஷ்டை பண்ண விடலை அப்படின்னா இதை பர்சனலா ஜி மோடி அப்படிங்கிற அந்த ஒரு கேரக்டர் எப்படி எடுத்துப்பாரு? அப்ப அதற்கு அவர் பதில் ஏதாவது கொடுக்கணும்னு பாப்பார்ல, ரியாக்ஷன் இருக்கணும்ல.
ரியாக்ஷன் இருக்கும்ல, நீங்கள் ரியாக்ஷன் வெளியே சிரிச்சுக்கிட்டு இருந்தாலும் உள்ளுக்குள்ளே இது இருக்கும்ல. அடுத்து இப்போ அடுத்த வாரம் வந்து ஃபைனல் வார் வந்து எலெக்ஷனு, செகண்ட் வார் ஃபஸ்ட் வார் வந்து இப்போ வேர்ல்டு வார் மாதிரி இல்லை, இப்போ பிரான் பிரதிஷ்டா அதில் தோத்துட்டார் மோடி.
பிரதமர் வேட்பாளரா
அடுத்து வந்து எலெக்ஷன் வார் ஒன்று இருக்குது, அதில் என்ன நடக்குதுன்னு பார்க்கணும். அப்புறம் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் மோடி என்ன ஆகிறாருன்னு பார்க்கணும்.
இப்போ பிரதமர் வேட்பாளர் இல்லாம தான் இந்த தேர்தலுக்கும் ஆர்எஸ்எஸ்.
இல்லை இல்லை அதை சொல்லவே மாட்டாங்க, இவர் தானே சொல்ல மாட்டாங்க. புரியுதா உங்களுக்கு?
ம்
இவர் தான் சொல்ல இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க, ஆமான்னு சொல்ல மாட்டாங்க.
ஆனா இவர் முகத்துக்கு தான் ஓட்டு போடுங்க.
இவரை இவரை மோ இவரை முகத்தை காமிச்சு ஓட்டை வாங்கிட்டு கடைசியாக வண்டி ஏற்றிடுவாங்க. அப்போ அந்த வாரில் தான் யார் ஜெயிக்கிறாருன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். அதான் ஃபைனல் வார். அந்த வாரில் வந்து மோடி ஜெயிக்க மாட்டாருன்னு தோணுது. அதனால் அந்த மாதிரி ஒரு காரணம் இருக்குது. பார்க்கலாம்.
பார்ப்போம் சார். ஒரு விரிவான உரையாடல். ஒட்டுமொத்தமாக இந்தியாவினுடைய தலையெழுத்து அப்படிங்கிறது, அதை தாண்டி அதுக்குள்ளே இருக்கக்கூடிய பல நுவான்சஸ், இதை வைத்து அதாவது ராமர் அது சார்ந்த விஷயங்களை தமிழ்நாட்டில் எடுபடாத சூழலில் எப்படி பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு நிர்மலா சீதாராமன் போன்றவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பல விஷயங்களை உங்களுடைய நீண்ட பத்திரிகையாளர் நிறுவனத்திலிருந்து ஒரு பகுப்பாய்வாக கொடுத்துருக்கிறீங்க.
அதில் இன்னொரு விஷயமும் நீங்கள் பார்க்கணும். இப்போ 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 நம்ம நிமி என்ன நிர்மலா வந்து அந்த பிரான் பிரதிஷ்டா பார்த்து கண்ணீர் விட்டாப்புல. இந்த ஒரு ரியாக்ஷனை நீங்கள் டிவியில் பார்த்துட்டீங்க. ஆனால் ராமர் என்ன நினச்சிருப்ப இப்போ புரியுதா உங்களுக்கு? நிர்மலா சீதாராமன் என்ன பண்ணாருன்னு நீங்கள் டிவியில் நீங்கள் பார்த்துட்டீங்க கேமரா வச்சு. எதிராக யாரை பார்த்து அழுதாருன்னா ராமரை. அந்த ராமர் நிர்மலா சீதாராமனை பற்றி என்ன நினச்சாருன்றதை எலெக்ஷனுக்கு அப்புறம் நீங்கள் பார்ப்பீங்க. புரியுதா உங்களுக்கு? அது வந்து எப்படி இருக்குன்னா இந்த இந்த ஊர் பக்கமே வர விடாமல் பண்ணிடுவார். தமிழ்நாட்டுக்குள்ளேயே நீ சீதாராமன் ஏன்னா ஜெயிச்சா தானே இங்கே வர முடியும். அரசியல் ஜெயிச்சா தான் எம்பி ஆக முடியும், எம்பி ஆனால் தான் மினிஸ்டர் ஆக முடியும். அரசியல் வாழ்க்கையை விட்டு இவர்கள் செய் பே நேற்று பேசிய பொய்க்கும் அடித்த விட்டால கிடைக்கும். ராமர் விட ராமர் உண்மையான ஒரு சக்தி வாய்ந்த ஒரு இறைவனாக இருந்தால், கடவுளாக இருந்தார்னா, ஒரு அவதாரமாக இருந்தார் என்றால் தேர்தலுக்கு பின்னாடி நம்ம சொல்கிறது கட்டாயம் நடக்கும். நீங்கள் வேணால் வேறு ஜோசியல்கிட்ட கூட நீங்கள் இப்போ போட்டு சோழி போட்டு கேட்டு பாருங்கள், இன்னைக்கு கண்ணீர் விட்டதுக்கு என்ன பலன் கிடைக்கும்னு அதான் போய் சொல்லிடுவாங்க சொல்லிடுவாங்க. அதனால் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த அம்மையார் அரசியல்லே இருக்க மாட்டாங்க. நிச்சயம் ராமர் வந்து, ஏன்னா ரெண்டாயிரம் வருஷமாக பேசப்படக்கூடிய ராமருக்கு சக்தி இல்லாமையா போகும் அப்படின்ற நீங்கள் பாசிட்டிவான பார்வையில் பாருங்கள். நீங்கள் வந்து கடவுள் இல்லைன்ற பார்வையே வேண்டாம் நமக்கு. நம்ம ராமரை ஏற்றுக்கிறோன்னு வச்சுங்க. ராமருக்கு ஒரு நியாய தர்மவாதி தானே, அவர் என்ன செய்கிறாருன்னு பாருங்கள் எலெக்ஷனுக்கு அப்புறம். நிர்மலா மாமியை இந்த தடம் இல்லாமல் கொண்டு போயிடுவாருன்னு நினைக்கிறேன்.
பார்ப்போம் சார்.
ஒரு சன்னியாசியார கூட வாய்ப்பு இருக்குது.
அடுத்த
உமாபாரதி பழைய பழைய உமாபாரதிலாம் இல்லை இப்போ, அந்த இதெல்லாம் போட்டு இப்போ பதவி போய் போச்சுன்னா ராம் ராம்னு சொல்லி ஒரு வேளை காசிலேயே நிர்மலா சீதாராமன் செட்டில் ஆகிற கூட வாய்ப்பு இருக்குது எலெக்ஷனுக்கு அப்புறம்.
இல்லை, இந்து மதத்தில் அதுக்கெல்லாம் இருக்கா? திருமணம் ஆயிட்டு வீட்டுக்காரரோட
இல்லை போட்டு நம்ம கோயிலுக்கு வெளியே உட்காந்துக்கலாம். அந்த வெராண்டாலாம் அந்த இதில் உட்காந்திங்கன்னா கேட்க மாட்டாங்க.
எனக்கு குடும்பம் போக
கருவறைக்குள்ளே தான் விட மாட்டாங்க. பூஜை பண்ணுறது தான் பெண்களை விட மாட்டாங்க.
வெராண்டால விடு.
ஃபங்க்ஷன் வெராண்டா வரைக்கும் விடுவாங்க, வெராண்டா வருவாங்க. அதே நேரத்தில் வந்து இப்போ நீங்கள் ஃபங்க்ஷனில் இன்றைக்கி ஒரு பெண்களை பார்த்துருக்க மாட்டீங்க பாரதிய ஜனதா கட்சியில். ஏன்னா பெண்களே இல்லை. அதுக்கு மாநிலத்தை கேளுங்க பதிலே இருக்காது. நிர்மலாட்ட கேளுங்க பதில் இருக்காது. ஏமா ஒரு லேடியோடையா இல்லை. இப்போ வீட்டில் குத்து விளக்கு ஏற்றுறேன்னா பொம்பளைங்க தான் சாமி. இப்போ நம்ம தமிழ் தமிழ்நாட்டில் என்ன பண்ணுவாங்க, பெண்கள் தான் வந்து பொங்கலுக்கு பொங்கல் வச்சாலும் பெண்கள் தான் வைப்பாங்க, குத்து விளக்கு ஏற்றுறது பெண்கள் தான் வைப்பாங்க, வழிபாடு நடத்துறது பெண்கள் தான், கோலம் போடுறதும் பெண்கள் தான், இப்படி கொலக்கட்டை சுடுறதும் பெண்களாக தான் இருக்கும்.
முதல்ல நாலு
ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா கொலக்கட்டை சுடுறத கூட எவனையா விட்டாங்களான்னு பார்த்தீங்களா? நீங்கள் ராமர் கோயிலில் ஒரு பேரை கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் பெண்களை பார்த்துருக்கவே முடியாது. சரியா?
ஆனா சமைச்சதெல்லாம் பெண்கள் சமைச்சதுதான்.
ஏ இல்லை இல்லை யார் அது அதெல்லாம் வந்து ஆகம.
ஓகே.
நீங்கள் அன்னைக்கு தோசை சுடுற சண்டையை பார்க்கலையா? பெண்களாக சண்டை போட்டாங்க. தோசையும் அவங்க தாங்க சுடுவாங்க, வடையும் அவங்க தான் சுடுவாங்க, தோசையும் அவங்க தான் சுடுவாங்க.
தோசை
அதில் வடகலையா தென்கலையான்னு தோசையை வச்சு சண்டை போட்டுக்குவாங்க.
வடை வடை சுட்டது வடை.
ஆமாம் ஆமாம், வடை சுட்ட வடகலையா தென்கலையான்றப்ப சண்டையில் வான் வர்றதுனால வடை சுட்ட வடகலை தான்றது அன்றைக்கி சண்டை வந்துச்சு பாருங்க.
தோசை சுடுது.
இல்லை சமையல் எதுக்குமே விட மாட்டாங்க பெண்களை, பாத்திரம் கழுவுறதுக்கு வேணால் விடுவாங்க.
அந்த மடப்பள்ளி உள்ளேயே கூட
ஆமாம் ஆமாம், மடபக்தர்களை பொறுத்த அளவுக்கு நீங்கள் வந்து அந்த மடப்பள்ளிக்குள்ளே நடக்கிறது அந்த பாத்திரம் கழுவுற கூட அவங்க தான் கழுவுவாங்க பல கோயிலில். ஏன்னா அது தீட்டு போட்டுரும், பெண்கள் இது பண்ணக்கூடாதுன்னு. நிர்மலா மாமி வந்து அவர்கள் வந்து சன்னியாசியாக இருந்தாங்கன்னா அந்த கரையோரத்தில் இருக்கலாம். ஆனால் அகோரிகள் ஆபத்தானவர்கள், அங்கே அவர்கள் இருக்காங்கன்னா அவர்கள் வந்து யாரையும் விட மாட்டாங்க. அங்கேயும் பார்த்தீங்கன்னா பெண்கள் இருக்க மாட்டாங்க. நீங்கள் வந்து அந்த வெராண்டா அந்த பக்கம் போய்க்கலாம் வந்துக்கலாம். அந்த ஏர்போர்ட் பக்கத்தில் ஹோட்டல் இருக்குது, அங்கே தங்கிட்டு நீங்கள் ஒரு சன்னியாசியாக இருந்துக்கலாம். அதுதான் நடக்க போகுது, நடக்கிற வாய்ப்பு இருக்குது, பார்க்கலாம்.
பார்ப்போம் சார். அடுத்தடுத்த நிலைகள்ல இந்த அர அதாவது ஆன்மீகம் அரசியல் அவங்க சேர்த்துட்டாங்க. ரஜினியெல்லாம் போய் நீங்க அங்க தவம் கிடக்கக்கூடிய காட்சிகள் எல்லாம் காட்டினாங்க. நீங்க உள்ளூர்ல இருந்து அமிதாப் பச்சன்ல இருந்து அத்தனை பேரும் அங்க போய் சரண்டர் ஆயிருக்கிறாங்க. ஆனா மக்கள் அந்த அளவுக்கு இவர்களுடைய விஷயங்களுக்கு என்ன மாதிரி எடை போட்டு தேர்தலில் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம வரும் நாட்கள்ல விரிவா பார்க்கலாம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.